அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி ஒரு அட்டகாசமான வின்னிங் டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்து எட்நூற்றி பதினாலு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற முன் நம்பர் நானூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்து ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூத்தொம்பது. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினாறு எழுபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற முன் நம்பர் ஐநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பத்தொம்போது ஜீரோ நாலு. இதில் கடைசி முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தொம்போது. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொம்போது இரநூத்தி எழுபத்தெட்டு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தொம்போது. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நான் முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தாறு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்போது பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு ஐம்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தேழு முந்நூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி நாற்பத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏழாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஏழாம் நம்பர் ஏ போர்டுலையும் ரெண்டாம் நம்பர் சி போர்டுலையும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு இரநூத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி அறுபத்தொன்று முப்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொன்று. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி நாலு ஜீரோ பார்த்தோம்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு இருபத்தெட்டு. இதில் முதல் கிலோ நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொம்போது எட்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொம்போது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு ஐநூற்றி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தொன்று பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் ட்ரிபிள் டூ நோட் பண்ணிக்கிறோம். Triple two. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு நானூற்றி முப்பத்தாறு. இதில் முதல் கிராம் நம்பர் நானூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ஏழு. இதில் நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு. நாலாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தெட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தெட்டு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் அப்படியே பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினஞ்சாம் தேதி Nirmal N R நானூற்றி ஆறாவது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுக்கு என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு எட்டு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு மூணு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுக்குறாங்க, ரெண்டாம் நம்பர் பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போர்டு ஏழு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு இருபத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துக்கிறாங்க, நாலாம் நம்பர் சி போர்டு ஆறு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு நாலு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு நாற்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஒன்றரை மாதமாக என்ன நண்பா. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு எட்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தோரு நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு எட்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு ஏழு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்காங்க, எட்டாம் நம்பர் ஏ போர்டு ஒரு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போர்டு இன்னைக்கு நீங்கள் கொடுத்துருக்காங்க, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தெட்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா அதாவது ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு நாலு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு ஆறு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு நாற்பத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு பன்னெண்டு அதாவது இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரம் நண்பா. ஒன்றரை மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா அறுபது நாள் ஆயிரம், ரெண்டு மாதம் ஆயிரம் நண்பா. இதுவும் பார்த்தோம்னா ரெண்டு மாதம் ஆகி போச்சு நண்பா. ரெண்டுமே பார்த்தோம்னா ஜீரோ இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் ஏழாம் நம்பர், அதாவது ரெண்டு நாலு ஏழு இன்றைக்கான வின்னிங் நம்பர். பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு நாள் பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாலு அப்படியே தொடர்ந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதுவும் போக நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட வின்னிங் வர வாய்ப்பு இருக்குன்னு இன்றைக்கி ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் அதாவது முப்பத்தி ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. ஒரு தொடர்ந்து நாலு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.